தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஐபிஎஸ் அதிகாரிகள் மற்றும் பணியிட மாற்றம் மற்றும் பணி உயர்வு கொடுத்திருக்காங்க. உள்துறை செயலாளர் மூலமாக ஒரு ஆணை வெளியிட்டார். அந்த ஆணையில மொத்தம் 70 ஐபிஎஸ் அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. அதுல சில 3 பேருக்கு வந்து டிஜிபி அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு கூடுதல் டிஜிபி ஏடிஜிபி பணியாற்றிய வந்து டேவிட்சன் ஆசீர்வாதம் அவர்களுக்கு வந்து டிஜிபி அந்தஸ்து கொடுத்துருக்காரு. அந்த டிஜிபி அந்தஸ்து கொடுத்தது இல்லாமல் அவர் வந்து வேறு இடத்துக்கு பணியிட மாற்றம் கொடுத்துருக்காரு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா டிஜிபி ஃபார் ஆர்ம்டு போலீஸ் அது இருக்கார். மற்ற ரெண்டு பேர், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சந்தீப் மிட்டல், இன்னொருத்தவங்க வந்து பாலநாகதேவி. இந்த 3 பேரும் டிஜிபி அந்தஸ்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த ஒரு சட்டம் ஒழுங்கு முக்கியமா நீண்ட நாளாக இருந்தார். அந்த இடத்த யார் ஃபில் பண்ண போறான்னு பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ்குமார் தயால் சொல்லிட்டு ஒருத்தர் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அதே மாதிரி இன்னொரு 2 வேக்கன் தாம்பரம் மற்றும் மாவட்ட மாநகராட்சி இருக்கக்கூடிய கமிஷனர்களுக்கு புதிய கமிஷனர் நியமிக்கிறார். இந்த மாற்றத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல முக்கியமா நம்ம வந்து டேவிட்சன் தேவாசிர்வாதம் அவர்களுடைய அந்த டிஜிபி அந்தஸ்து கேடருக்கு இன்னைக்கு அவர் வந்து வந்திருக்கார்.
டிஜிபி கேட்
இது நம்ம ஏற்கனவே நம்ம இது குறித்து நம்ம எதிர்பார்க்கப்பட்டது.
எதிர்பார்க்கப்பட்டது.
இது குறித்து நம்ம ஸ்ரீ டிவியில செய்திகளும் கூட பண்ணியிருந்தோம். சங்கர் ஜிவால் அவர்கள் வந்து அந்த அவருடைய பதவிக்கு பிறகு அதுக்கு அடுத்ததாக டிஜிபி நியமனம் என்பதை நம் தமிழக அரசு பண்ணாம வேக்கண்டாக வச்சிருந்தது. இதற்காக வந்து ஒரு மிகப்பெரிய வழக்குகள்லாம் கோர்ட்ல வழக்கெல்லாம் திறந்து போய் கூட இது உடனடியாக இதை நியமனம் செய்தாக வேண்டும் அப்படிங்கக்கூடிய கட்டாயம் எல்லாம் தமிழக அரசுக்கு கொடுக்கப்பட்டது. அப்பையும் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து ஒரு டிஜிபி நியமனத்தை அவங்க பண்ணாம என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, பொறுப்பு டிஜிபி அப்படின்னு சொல்லி ஒரு ஆளை போட்டாங்க.
பண்ணல.
அது இன்னைக்கு இருக்கக்கூடிய வெங்கட்ராமன் அவர்களை பொறுப்பு டிஜிபி அப்படின்னு சொல்லி அறிவித்தாங்க. அதுலயும் கூட என்ன சிக்கல் வந்ததுன்னா, வெங்கட்ராமன் அவர்களுக்கு முன்னாடி சீனியராக இன்னொருத்தர் இருக்காரு, அவரை போடாம இவங்க ஏன் வெங்கட்ராமனை போட்டார்கள்ங்கிற கேள்வி எல்லாம் கூட ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையும் அப்பொழுது உருவானது.
கேள்விகள் நிறைய
அப்பவே என்ன எதிர்பார்க்கப்பட்டது அப்படின்னு சொன்னா, இந்த ஒரு கால தாமதத்தை இவங்க வேணும்னே பண்றதுக்கு காரணம் வந்து டேவிட்சன் தேவாசிர்வாதத்தை கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த வெயிட்டிங்காக இருக்கலாம்.
வேண்டும்.
அப்படி நம்ம ஸ்ரீ டிவியில கூட அதை பத்தி நம்ம அன்னைக்கு விரிவாக விவாதிச்சோம். அதனால இப்ப அவர் வந்து டிஜிபியாக பதவி உயர்வு கொடுக்கப்பட்டிருப்பது வந்து ஒரு ஆச்சரியத்துக்குரிய செய்தியாக இல்லை.
வச்சிருந்தோம்.
ஆனால் இவரை நாளைக்கு பேனல்லையும் போடுவார்களா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். ஏன்னா தலைமை டிஜிபியாக என்ன பண்ண போறாங்க, அந்த பேனல்ல அவரை கொண்டு வர போறாங்களா அப்படின்னா, அது கொண்டு வந்தால் அதுவும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும்.
இருக்கலாம். இல்லை,
ஆனா இதுல நம்ம முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது என்னன்னா, டேவிட்சன் தேவாசிர்வாதம் மேல இருக்கக்கூடிய சர்ச்சைகள், ஏகப்பட்ட சர்ச்சைகள் அவர் மேல ஏற்கனவே வைக்கப்பட்டிருக்கிறது.
சர்ச்சைகள் ஏகப்பட்ட சர்ச்சைகள் உண்டு.
முக்கியமாக பாஸ்போர்ட் வழக்கு.
பாஸ்போர்ட் இஷ்யூயன்ஸ் வழக்கு ஒன்று அவர் மேல இருந்தது. அவர் குற்றமற்றவர் என்று நிரூபணமாகி வந்து குற்றமற்றவர் என்று வழக்குல இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் ஓகே. ஆனா அதுல முக்கியமான சில அம்சங்கள் அதுல வந்து சேர்க்கப்படவில்லை. அந்த அம்சங்களை குறித்து அதுக்கான விசாரணையும் நடத்தப்படவில்லை என்பதும் ஒரு குற்றச்சாட்டாகுது.
நடத்தப்படல.
இன்னும் எந்த டிராவல்ஸ்ல இதெல்லாம் நடந்தது அந்த விஷயங்கள் எல்லாமே ப்ரிவியூவுக்கே கொண்டு வரல. ஒருவேளை இன்னும் டீப்பராக இந்த விசாரணை நடந்திருந்தால் இன்னைக்கு அவருடைய நிலை என்னவாக இருந்திருக்கும் என்பதும் கூட ஒரு கேள்விக்குறியாக இருக்கு.
நிச்சயம்.
அப்போ ஒரு நாட்டோட முக்கியமான, அதுவும் இந்த வழக்கு எங்கிருந்து ஆரம்பிச்சது அப்படின்னா, சிலோன்ல இருக்கிற ஒருத்தருக்கு அந்த பாஸ்போர்ட் இஷ்யூயன்ஸ் பண்ண விவகாரத்துல வந்த பிரச்சனை தான் அது. அது தொடர்ச்சியாக வந்தது எல்லாமே. அப்ப இந்த மாதிரியாக வெளிநாட்டை சேர்ந்தவர்களுக்கு பாஸ்போர்ட் வழங்குவதில் இந்த மாதிரியான முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றம், அதுவும் கூட இன்னும் முழுவதுமாக அந்த குற்றப்பார்வை அவர் மேல இருந்து விலகாத நிலையிலேயே இவ்வளோ ஒரு பெரிய ஒரு அந்தஸ்து பொறுப்பை வந்து அவருக்கு கொடுப்பது என்பது எந்த வகையில அது சரியாக இருக்கும் என்பது நம்மளுடைய ஒரு கேள்வியாக இருக்கு. அதுக்கு அடுத்ததாக இன்னும் இதை உறுதிப்படுத்தும், அதாவது இன்னும் என்ன சொல்கிறார்கள், இன்னும் என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, அவர் வந்து மத ரீதியான செயல்பாடுகள் கொண்டவர் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அண்ணாமலை தொடர்ந்து வைத்திருக்கார்.
செயல்பாடுகள் தொடர்ந்து
அதையும் நம்ம பார்த்திருக்கோம். அதுக்கு அடுத்ததாக இந்த தாவேக்கானுடைய கரூர் மாநாடு, அந்த ஸ்டாம்பேடு, அதுலேயும் அவர் தான் அப்பொழுது அதுக்கு முதன் முதலாக பேட்டி கொடுத்தார்.
அது அதில் நடந்த சர்ச்சைகளும் உண்டு.
எல்லாம் நடந்தது, எல்லாத்துலயும் அவர் தான் இருந்தார் முன்னணியிலாக.
ஆமாம்,
ஆனால் அதுக்கு அடுத்ததாக நீதிமன்றம் என்ன உத்தரவிட்டது அப்படின்னு சொன்னா, இந்த வழக்கை வந்து சிபிஐயிடம் ஹேண்ட் ஓவர் பண்ணணும்னு உத்தரவிட்டது.
நீங்கள் சொல்லும் போது குறிப்பிட்டு வருது, இவர் காலத்தில் தான் அதிகமான வழக்குகள் சிபிஐக்கு கைமாறிக்கப்பட்டது. லா அண்ட் ஆர்டரில் இருக்கக்கூடிய இஷ்யூக்கள் எல்லாமே வந்து இந்த டேவிட்சன் ஆசீர்வாதம் இன்னொரு சர்ச்சையும் உண்டு.
கைமாற்றப்பட்டிருக்கு,
விமர்சனம் பண்ணா மதுரையில் நடந்த அந்த கஸ்டோடியல் டெத், அதுக்கும் இவர் தான் பேட்டி கொடுத்தார். அவர் பேட்டி கொடுத்து சில நேரங்களிலே வந்து வழக்குகள் வந்து கைமாறப்பட்டது.
கைமாற்றம். அப்ப இவர் மேல நம்பிக்கை இல்லாமல் தானே இந்த மாதிரியாக வழக்குகள் வந்து சிபிஐக்கு மாற்றப்படுகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி நமக்கு வருது இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட இவ்வளவு சர்ச்சைகளுடைய பின்னணியில கொண்டவரை இவ்வளவு ஒரு முக்கியமான பொறுப்பில் கொண்டு போய் வைக்க வேண்டியது வைப்பது என்பது சரியானதாக இருக்குமா? இது தமிழகத்தினுடைய பாதுகாப்பிற்கே நாளைக்கு கேள்விக்குறியாக விடாதா என்பது போன்ற பல கேள்விகள் நமக்கு வந்து இதுல எழுகின்றன. முக்கியமா இவரோட இதுதான் இதுல நம்ம பார்க்க வேண்டியதாக இருந்ததுனால இதை பத்தி மட்டும் நான் வந்து இங்க இன்னைக்கு விவாதித்திருக்கிறோம்.